தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து கடலூர் மற்றும் நாகை மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து கிராமங்களில் பெட்ரோ கெமிக்கல் பார்க் பெட்ரோ கெமிக்கல் பூங்காவை அமைப்போம் என அறிவித்திருக்கின்றார்கள் அதாவது இது கடலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து கிராமங்களும் நாகை மாவட்டத்தில் இருபது கிராமங்கள் மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த பெட்ரோ கெமிக்கல் பார்க் அமையும் என்று அறிவித்திருக்கின்றார்கள் இதற்கு செக்ஷன் ஆக்டில் விதிப்படி கெசட் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த நாற்பத் ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கரும் நஞ்சை நிலம் காவிரி பாசனம் இருக்கின்ற நிலம் நஞ்ச நிலத்தில் அதிலும் குறிப்பாக காவிரி டெல்டா பகுதியில் பெட்ரோ கெமிக்கல் பார்க் அமைப்பது இது சாதாரண துரோகம் கிடையாது என்னை கேட்டால் இது ஒரு முட்டாள்தனம் இன்றைய சூழலில் தமிழ்நாட்டில் உள்ள விவசாய நிலங்கள் குறுகி வருகிறது அதிலும் டெல்டா மாவட்டம் காவிரி டெல்டா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கின்றார்கள் நீர் கிடையாது ஏற்கனவே ஓஎன்ஜிசி நிறுவனத்தால் அங்கு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்கிறது கடலூர் சிப்காட்டால் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலைகளால் அங்கே நிலத்தடி நீர் மாசுபட்டு தாய்ப்பாலில் கடலூரில் தாய்ப்பாலில் டயாக்சன் இருக்கிறது எழநீரில் டயாக்சன் இருக்கிறது இப்படி மோசமான விளைவுகள் அங்கே மீன் அங்கே கடலில் பிடிக்கின்ற மீனில் டயாக்சின் இருக்கிறது அது மட்டுமில்லை பரங்கிப்பேட்டை பகுதியில் அங்கே சாயப்பட்டறை கழிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன கடலூர் நாகை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு அனல் மின் நிலையங்கள் இருக்கிறது ஓஎன்ஜிசி காவிரி டெல்டா பகுதியிலே இரண்டாயிரம் ஆழ்துளை கிணறுகளை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படி அந்த காவிரி டெல்டா முழுமையிலும் பாழாகிவிடும் அதனால் அரசு அறிவித்த அந்த நாற்பத்தைந்து கிராமங்களில் இந்த பெட்ரோ கெமிக்கல் பார்க் வருவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபொழுதும் விடாது அனுமதி கொடுக்க முடியாது எங்களால் அதை அந்த பார்க் அங்கே வர விடமாட்டோம் கடுமையான முறையிலே நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டம் எந்த வேணால் போகும் இது வந்து வாழ்வாதார பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை இந்தியாவில் பல சட்டங்கள் இருக்கிறது நிலம் கையகப்படுத்துகின்ற சட்டத்தில் தெளிவாக இருக்கிற நஞ்ச நிலத்தை யாரும் எடுக்க முடியாது என்று வெட்லேண்டை எடுக்க முடியாது என்று அங்கே ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கரும் நஞ்ச நிலம் முப்போகம் விளைகின்ற ஒரு பூமி அது அங்கே இருக்கின்ற மக்களை அகற்றி அங்கே பெட்ரோ கெமிக்கல் பார்க்கின்றால் அது நாசமாகிவிடும் அதனால இது மிகப்பெரிய ஒரு மோசடின்னு நான் சொல்லுவேன் இதற்கு அனுமதி கொடுத்தது திமுக மத்திய அமைச்சர் அழகிரி காலத்திலே அனுமதி கொடுக்கப்பட்டது இப்போது அண்ணா திமுக ஆட்சியிலே அதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார்கள் சமீபத்தில் கெசட் நோட்டிஃபிகேஷன் செய்திருக்கின்றார்கள் அங்கிருக்கின்ற மக்களை திரட்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளையும் வச்சு திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் கடுமையான நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம் இப்பொழுதே தமிழக அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்ய செய்யவில்லை என்றால் மேற்கு வங்கத்தில் நடந்த சிங்கூர் நந்திகிராம் போன்ற சம்பவங்கள் இங்கே நடக்கும் உங்களுக்கு தெரியும் மேற்கு வங்கத்தில் அங்கே பார்த்தா வெறும் ரெண்டாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் தான் டாடா நிறுவனத்திற்காக அங்கே சிங்கூர் நந்திகிராமில் எடுக்கப்பட்டது அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது இங்கே ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நஞ்சை நிலத்தை எடுத்து அதை நாசப்படுத்த துடித்து மத்திய மாநில அரசுகள் இது நாங்கள் ஒருபொழுதும் விடமாட்டோம் தமிழக அரசு ஒரு கையாலாகாத ஒரு அரசு ஒரு தற்காலிக அரசு முதுகெலும்பு இல்லாத ஒரு அரசு அவங்களுடைய நோக்கமே பணம் சம்பாதிக்கணும் அது வேற எதுவும் மக்களை பற்றிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி தெரியாத ஒரு அரசு ஒரு உதாரணம் நேற்று நான் மணலி சென்றேன் மனலியில் எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழு அப்போது அங்கே ஆறு மாத காலமாக திருவற்றியூரில் மேம்பாலத்தை கட்டி அதை திறக்காமல் வைத்திருந்தார்கள் கேட்டால் முதலமைச்சர் தேதி கொடுக்கல அதனால் நாங்கள் திறக்கலைன்னு சொன்னாங்க அப்புறம் நேற்று நான் அறிவிச்சிட்டேன் இன்னும் ரெண்டு நாட்களில் இந்த மேம்பாலத்தை திறக்கவில்லை என்றால் எங்கள் கட்சியின் முன்னாள் ரயில்வே துறை இணையமைச்சர் ஏ கே மூர்த்தி மூன்றாவது நாள் போய் திறந்து விடுவார் என்று அறிவித்தேன் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மேம்பாலத்தை நாளைக்கு முதலமைச்சர் திறக்க போகிறாருன்னு ஒரு அறிப்பு வந்திருக்கு நீட்டு பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டுக்கு எதிரானது நீட்டு தேர்வு ரத்து செய்யணும் நீட்டு தேர்வு வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை சமூக நீதிக்கு எதிரானது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது இந்த நீட்டு தேர்வு பார்த்தீங்கன்னா வெறும் பணக்கார பிள்ளைங்களுக்காக நடத்தப்படுகின்ற நீட்டு தேர்வு பணம் வச்சிருந்தா நீட்டு தேர்வு அதுக்கு டுட்டோரியலில் போயிட்டு அது பார்த்துக்கலாம் அதுக்கு நான் உதாரணம் நான் சொல்கிறேன் இந்த ஆண்டு ஒன்பது லட்சம் மாணவர்கள் தமிழ்நாடு பாடத்திட்டம் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகள் பன்னிரெண்டாவது தேர்வு எழுதினார்கள் வெறும் பதினாறு ஆயிரம் பதினாறாயிரம் பிள்ளைகள் மட்டும்தான் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் தேர்வு எழுதினார்கள் இந்த நீட் தேர்வு நூறு விழுக்காடு சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கேள்வி கேட்கப்பட்ட கேள்விகள் அப்போது இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைங்களுக்கு தான் அதற்கு அட்வான்டேஜ் அவங்களுக்கு எங்களுடைய கணிப்பு என்னென்னா தமிழ்நாட்டு இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு மருத்துவ இடங்கள் அரசிடம் இருக்கிறது இந்த மூவாயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு இடங்கத்தில் மூவாயிரம் இடம் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைங்களுக்கு போய் சேரும் வெறும் முந்நூறு அல்லது நானூறு இடங்கள் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு போய் சேரும் எண்ணிக்கையில் சொன்னேன்னா ஒன்பது லட்சம் பேர் முந்நூறு இடம் பதினாறாயிரம் பேருக்கு மூவாயிரம் இடம் இதே கடந்த ஆண்டு என்ன நடந்ததுன்னா மூவாயிரத்தி நானூறு மருத்துவ இடங்களில் மூவாயிரத்தி முந்நூறு இடங்கள் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைங்களுக்கு போய் சேர்ந்தது வெறும் நூறு இடம் தான் மற்ற பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைங்களுக்கு சேர்ந்தது இது மிகப்பெரிய ஒரு அநீதி இப்போது சிபிஎஸ்சின்னா தனியார் பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடம்னா அது கட்டணம் தொண்ணூறு விழுக்காடு பள்ளிக்கூடம் தனியாரில் இருக்குது கட்டணம் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம்னு கட்டணும் இது யாரும் சேர முடியாது டுட்டோரியலில் சேரணும் இப்போது ஒரு உதாரணம் நான் நேற்றைய முன்தினம் வந்து உண்ணாவிரதம் இருந்தேன் நீட்டு வேண்டான்னு அந்த உண்ணாவிரதத்தில் ஒரு மாணவன் வந்து ப பேசணேன் அங்கே வந்து பேசினேன் என்னென்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மதிப்பெண்கள் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்னு நினச்சே பார்க்க முடியாது ஆனால் அவன் நீட்டு சரியாக செய்யலை எனக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரியல ஒரு பதட்டமாக இருந்தான் இன்னொரு மாணவன் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு மதிப்பெண்கள் அதாவது கட் ஆஃப் பார்த்து நூற்றி தொண்ணூத்தொம்போது இரநூறுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்போது நீட்டு இல்லைனா சாதாரணமாக கிடைச்சிடும் இன்னொரு பெண் ஒரு தாய் வந்து பேசினாங்க என் பொண்ணு வந்து எதுக்கு இவ்வளோ நல்ல மார்க் எடுத்தது எனக்கு தெரியல ஏன் எடுத்தது ஒரு வருத்தப்பட்டாங்க நினச்சி பாருங்க ஏதாவது ஒரு தாய் வருத்தப்படுவாங்களா பெண்ணு ஏன் அவ்வளோ மதிப்பெண்கள் அப்போது இதெல்லாம் வந்து நீட்டினால மிகப்பெரிய பாதிப்பு கிராமப்புற மாணவர்களுக்கு ஏழை பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது அது இல்லாமல் ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டு அரசு சட்ட மசோதா சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது அதன் பிறகு மத்திய அரசிடம் அனுப்பி சொல்லிட்டு மறந்துட்டாங்க ஆறு மாதங்களாக நான் ஒரு நாலு நாட்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து அப்போ கேட்குறேன் இது மாதிரி ஒரு சட்டம் அனுப்பிச்சிருக்காங்களே என்னன்னு அப்படியான்னு கேட்கறாரு எங்க இருக்குன்னு கேட்குறாரு இல்லை நீங்க தான் வந்து ஒரு ஒப்பீனியனுக்காக அமைச்சிருக்கிறீங்கன்னு சொல்லணும் அப்படியா நான் இன்னிக்கே அதிகாரிகிட்ட நான் பேசுறேன் அப்போ இங்க இருக்கின்ற அமைச்சர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு குட்கா வைக்கிறத தவிர வேற எதுவும் தெரியாது அவருக்கு அதனால இதெல்லாம் மோஸ்டடி நடந்துட்டு இருக்கு அதன் பிறகு அவர் ஒரு முடிச்சு முடிச்சுடு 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 அதன் பிறகு நான் அதன் பிறகு நான் ராஜ்நாத் சிங்கை பார்த்ததுக்கு பிறகு தான் இவங்க போய் அமைச்சரை பார்க்குறாங்க அவங்க போய் மற்ற அமைச்சர் பார்க்க அது வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறாங்க அடுத்து நான் ஜனாதிபதி போய் பார்க்குறேன் ஜனாதிபதி பார்க்குறப்ப தான் இவங்க அப்புறம் போய் அதை பார்த்து தான் அவங்க பிரதமர் போய் பார்க்குறாங்க என்ன உறுதி கொடுத்தாங்கன்னு தெரியல வெளியில சொல்லலையே அப்போ அப்போ எதிர்கட்சியும் தான் அப்படிதான் எதிர்கட்சி நாங்கள் ஒரு உண்ணாவிரதம் அறிவிக்கிறோம் போராட்டம் அறிவிக்கிறோம் அப்புறம் எதிர்க்கட்சி நாங்கள் மனித சங்கிலி பண்ணுவோம் ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஆறு மாசமா சட்டமன்றத்தில் எல்லாம் இப்போ பண்ணல போராடல ஏன்னா இது நீட்டு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை இந்த நீட்டு பிரச்சனை மட்டும் கிடையாது இன்னொரு இன்னொரு அமைச்சர்கள் குழு போயிருக்காங்க இன்று மாலை முதலமைச்சருக்கு போறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க நாளைக்கு வந்து புதிய குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து பொறுப்பேற்கிறாங்க புதிய குடியரசுத் தலைவராக இப்ப இவங்க போகக்கூடிய அந்த பயணம் எந்த அளவுக்கு இருக்கணும் குடியரசுத் தலைவர் சந்திக்கணுமா சந்திச்சு விதி விளக்கப்படுறதுக்கு என்ன நடவடிக்கை மேற்கொண்டு நினைக்கிறீங்க அதாவது இவங்க போறது நீட்டுக்காக போல புதிய குடியரசு பொது பொறுப்பேற்க போறது அதுக்கு தான் போறாங்க அங்கே போய் பொறுப்பேற்ற குடிய புதிய குடியரசு தலைவர்கிட்ட போய் ஷால் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் வந்துருக்குறோன்னு சொல்லிட்டு தான் வந்து போடுவாங்க வேறு தவிர இந்த நீட்டு பிரச்சனைக்காகவோ இல்லாட்டி இந்த காவிரி மேலாண்மை வாரியத்துக்காகவோ இல்லாட்டி மீனவர்கள் பிரச்சனைக்காகவோ நெடுவாசல் பிரச்சனைக்காகவோ கதிராமங்கலம் பிரச்சனைக்காகவோ கொற்றலை கொசத்தலை ஆற்று பிரச்சனைக்காகவோ மேகதாது பிரச்சனைக்காகவோ அட்டப்பாடி பிரச்சனைக்காகவோ அல்லது இலங்கை தமிழர் பிரச்சனைக்காகவோ போகிறது கிடையாது இவங்களோட சொந்த பிரச்சனைக்காக இவங்க அதுக்காக தான் போயிட்டுருக்காங்க நான் கேட்குற கேள்வி ஆறு மாதங்களாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஒரு சட்டம் நிலுவையில் இருக்குதுன்னா ஆறு மாதமும் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அமைச்சர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ அடுத்த அடுத்த வாரம் ஏதோ ஆய்வு எது இப்போ கவுன்சிலிங் நடக்குதுன்னு இருக்காங்க இந்த வழக்கு போட்டது இருபத்தாறாம் தேதி வரும் ஏன்னா இப்போ அதுக்கு முன்பு வழக்கு எண்பத்தைந்து விழுக்காடு இங்கே தமிழ்நாட்டுக்கு தான் வரணும்னு சொல்லிவிட்டு அந்த வழக்கு வந்து சரியாக வாதம் வரல சரியாக வாதி வாதம் இடலை நீதிமன்றத்தில் இப்போ அந்த சைட்டில் பார்த்தா எதிர்ப்பு வாதம் பார்த்தீங்கன்னா இருபது வழக்கறிஞர்கள் நளினி சிதம்பரத்துலேருந்து எல்லாம் வழக்கு பல வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட் நீதி வழக்கறிஞரெலாம் வந்து வாதம் பண்ணுறாங்க நம்ம சைடில் முத்துக்குமாரசாமி நல்லவர் தான் ஆனால் அவர் போதாது இப்போது அட்லீஸ்ட் இருபத்தாறாம் தேதினா நல்ல டெல்லியிலேருந்து நல்ல பெரிய வழக்கறிஞர்கள்லாம் கொண்டு வந்து வாதம் பண்ணுங்க நம்ம சைடில் எடுத்து வைக்கணும் பிரச்சனைகள்லாம் சொல்லணும் அதில் நிச்சயமாக சாத்தியம் ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறிலே நுழைவுத் தேர்வு இல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்குது இன்னொரு சட்டம் இருக்குது அந்த சட்டத்தை ரிப்பீல் பண்ணல ரெண்டாயிர இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது தமிழ்நாட்டுக்கு சட்டம் இருக்குது அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அது உச்சநீதிமன்றம் அந்த சட்டத்தை அனுமதி அனுமதிச்சுருக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றம் அந்த சட்டம் செல்லும்னு சொல்லியிருந்தது அப்போது அதனால் சட்டம் இருக்குது விதி உலகம் நிச்சயமா கொலைப்போம் ஜல்லிக்கட்டுனால ஆறு மாத் ஆறு நாட்களில் சட்டம் கொண்டு வந்தாங்க மத்திய அரசு ஏன் ஜல்லிக்கட்டு இதே போன்ற பிரச்சனை தானே தமிழ்நாடு பிரச்சனை தானே அதுவும் மற்ற மாநிலங்களும் இதே போன்ற பிரச்சனை இருக்கு ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து ஆறு நாட்களில் சட்டத்தை முழுமையடை கொண்டு வந்தாங்க ஜனாதிபதி கையெழுத்து போட்டார் ஏன் இதுக்கு ஏன் ஆறு மாதம் ஏன் மத்திய அரசு நிலுவையில் இருக்கு ஏன் மத்திய அரசு ஒன்னு கொடுக்குறோம் இல்லை அனுமதி கொடுக்குறோம் இல்லைன்னு ஏதாவது ஒன்னு போட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாமே இவங்க என்ன இருக்காங்க ஆறு மாதமாக இது இது இன்னும் இன்னொரு பிரச்சனை என்னென்னா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மெடிக்கலில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இல்லை நான் சொல்கிறது டிஎம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் மத்திய அரசிடம் ஒரு சுற்றறிக்கை வந்துட்டு அதில் எல்லா சூப்பர் ஸ்பெஷாலிட்டியும் மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் மத்திய அரசு தான் அது கவுன்சிலிங் பண்ணுவாங்கன்னு இப்போ அறிவிப்பு வந்திருக்கு ஒரு மாதம் போன மாதம் அப்படி என்ன நடக்கும்னா ஐம்பது ஆண்டு காலம் இவ்வளோ காலமாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி தமிழ்நாட்டை சார்ந்த மருத்துவர்கள் தான் அதில் சேருவாங்க ஆனால் இப்போ மத்திய அரசு கவுன்சில்லாம் யாருன்னா சேரலாம் அப்போ ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவரை உருவாக்கணுன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் ஒரு கோடி ரூபாய் செலவாகும் ஆனால் பீகார்லேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து சத்தீஸ்கர்லேருந்து வந்து இங்கே படிச்சுக்கிட்டு போயிட்டு அவங்க அங்கே போய் வேலை செய்ய போகிறாங்க இங்கே வேலை செய்வாங்க என்ன உறுதி இருக்குது இங்கே வேலை செய்யாலும் தமிழ் தெரியாது அவங்களுக்கு அதனால் என்ன நடக்குன்னா ஐ அடுத்த ஐந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்க மாட்டாங்க மற்ற மாநிலத்தை சார்ந்தவர் தான் இருக்க போகிறாங்க இங்கே மருத்துவமனையில் படிச்சுட்டு அவங்க போயிட போகிறாங்க இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு எதுக்கப்புறம் நான் ஏன் வரியை கட்டிட்டு மருத்துவ மருத்துவமனைகள் தொடங்கணும் எதுக்கு நான் வந்து என் பணத்தில் வந்து மருத்துவர்களையும் செவிலியர்களையும் உருவாக்கி வேறு யாரோ படிச்சுட்டு போகிறதுக்கு நாளைக்கு தமிழ்நாட்டு ஏழை பிள்ளைங்களுக்கு பிரச்சனை ஏழை நோயாளிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்து வைத்தியம் செய்கிற ஆப்ரேஷன் கார்டியாலஜி ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு யாரும் இருக்க போகிறது இல்லை நெஃப்ராலஜி நியூராலஜி யூராலஜி யாரும் இருக்க போகிறது கிடையாது இதுக்கு இங்கே இருக்கிற ஒரு கையாளாக முதலமைச்சர் அது ஒரு பிரச்சனையாக அவருக்கு தெரியாது எங்களுடைய உயர்நிலை குழு முடிவு பண்ணும் விரைவில் நீட் விவகாரத்தில் வந்து தமிழக அரசு துணை குடியரசு அரசியல் நான் அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நான் சொல்லியிருக்கேன் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கிறோம் நாங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்தோம் காவிரி மேலாண்மை வாரியத்தை ஒரு மாத்திரங்கள் அமைக்கலைன்னா நாங்கள் தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம் இந்த நிலைப்பாடு எல்லாம் கட்சியும் எடுத்து மத்திய அரசிடம் அழுத்தம் கொடுத்திருந்ததுன்னா நிச்சயமா நீட்டுக்கும் நமக்கு விளக்கம் கிடைச்சி விளக்கு கிடைச்சதுக்கும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சிருக்கலாம் ஏன்னா எட்டு விழுக்காடு தமிழ்நாடு வாக்குகள் தேர்தல் இப்போ தேர்தலுக்கு பிறகு எவ்வளோ ஜெயிச்சு வெற்றி பெற்றதுலாம் அது வேற ஆனால் அன்னைக்கு சூழலில் வேறு மாதிரி இருந்தது எட்டு விழுக்காடு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு கட்சி எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி ஆனால் அப்படி இல்லையே பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஏன்னா இவங்களாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்க திமுக அண்ணா திமுக சுயநலவாதிகள் அவங்களுடைய சொந்த பிரச்சனை தான் பார்க்குறாங்க தவிர தமிழ்நாடு பிரச்சனைலாம் அவங்களாம் பார்க்கவே இல்லை இனியாவது அப்படி பார்க்கணும்னு என்னுடைய நோக்கம் நடிகர்கள் ஒரு கும்பிடுப்பா போதும்பாச்சர்கள் இந்த ஊதி ஊதி பெருசா பூதாகரமா ஊடகங்கள் தானே அவங்க வராங்களோ இல்லையா நீங்க தானே வராங்க வராங்க நீ பலமுறை நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க அவங்க யாராவது சொல்லட்டுமே அவங்க சொல்ற மாதிரி இல்லையே நீங்க தானே சொல்றீங்க அதை நீங்க நிறுத்தீங்கன்னா போதும் நல்லா தமிழ்நாடு வரும்